Hey guys, welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் PS Priya. So இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ரோ நீங்கள் தீவனங்கள்லாம் வந்துட்டு வளர்க்குறீங்களா, ஸோ அந்த தீவனங்கள்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது மோஸ்ட்டு ரெக்வஸ்டட் வீடியோ. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்துட்டு அந்த நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த கழனியில் தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க சுற்றி. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கழனி தான். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தீவனங்கள் ஆட்டுக்குன்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கோம். ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் காட்டுங்க. ஸோ இப்போ அந்த லாஸ்ட்ல இருக்க பார்த்தீங்கன்னா அது வந்து துவரை போட்டிருக்கோம். இப்போ அங்கே லாஸ்ட்ல காட்டுங்க. அந்த துவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அது தீவனத்துக்காக போட்டது தான். ஸோ அது நான் எதுக்காக நான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அது டயட்காக போட்டது. ஸோ நான் அது எதுக்காக போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இப்போ அங்கே சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ அதோட டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். அண்ட் then இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. இப்போ வேர்க்கடலை வந்து நம்ம வேர்க்கடலை கூடி நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு எங்கேயும் போயிட்டு நம்ம சேலுக்காக நம்ம வாங்கிட்டு வரதுலாம் கிடையாது. ஸோ இதுவும் பை பண்ண மாட்டோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சிருக்கிறது தான். ஸோ இப்போ நம்ம காட்டுறேன், நான் உங்களுக்கு அந்த போயிட்டு காட்டுறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்படி வா. ஸோ கைஸ், ஸோ இப்போ வந்துட்டு நாம இருக்கிறது வந்துட்டு இந்த துவரம் இது கழனிக்குள்ளே இருக்கும். ஸோ இதுதான் நாம எதுக்காக நம்ம துவரை போட்டோம் அப்படின்னா, இப்போ துவரையுமே பார்த்தீங்கன்னா நம்ம டயட் பிளான்ல இருக்குது, ஓகேங்களா. நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக அந்த ஸ்பாட்டுக்கு நான் வந்திருக்கேன், ஓகேங்களா. இப்போ நான் இதுதான் நம்ம போட்டிருக்கிற இந்த துவரை அப்படின்னு. இதோட யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த துவரைகள்ல பார்த்தீங்கன்னா இது எப்படி விதைக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நாம விதைச்சிட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம விதைக்கணும். ஸோ வந்துட்டு அடம்பா விதைச்சிடக்கூடாது. இப்போ நீங்கள் பாருங்களேன், இங்கே பாருங்களேன், காட்டுங்க. இப்போ இங்கே பாருங்க, இது எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. இங்க இந்த ஸ்பேஸ்லாம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்பேஸ், இந்த ஸ்பேஸ்லாம் இந்த மாதிரி விட்டு நீங்க விதைக்கிறது மூலியமா தான் உங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல காத்தோட்டமா உங்களுக்கு வந்து இருக்கும், ஓகேங்களா. நல்ல இதா இருக்கும், ஓகேங்களா. அந்த பாத்தீங்கன்னா இப்ப இந்த துவரையில பாத்தீங்கன்னா அப்படின்னா இப்போ இந்த மாதிரி பூச்சிலாம் அடிக்கும், ஓகேங்களா. இப்போ இங்க பாருங்க, இங்க தெரியுது, உங்களுக்கு தெரியுது பாருங்க. இந்த மாதிரி பூச்சிலாம் அடிக்கும். இதெல்லாம் வந்துட்டு நீங்க பார்த்து நீங்க இது பண்ணணும். இப்போ இந்த துவரையை வந்துட்டு இப்போ இது அறுக்கிற ஸ்டேஜ், ஓகேங்களா. என்னடா இது அதுக்குள்ளே பூ வைக்கல ஒண்ணு வைக்கல அறுக்கிற ஸ்டேஜ்ன்றீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா காரணம் இருக்கு, ஓகேங்களா. இப்போ நம்ம இந்த துவரை வந்துட்டு நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல தான் நீங்க வந்துட்டு ஆடுகளுக்கு கொடுக்கணும், ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த துவரை அப்படின்றது வந்து இந்த துவரையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எலும்புகளுக்கு இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள்லாம் இதுல வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ மற்ற நம்ம கடல்ல கூடிய காட்டிலும் இந்த துவரையில பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த துவரையை வந்துட்டு ஆடுகள் ரொம்ப விரும்பி சாப்பிடும். இதை வந்துட்டு நீங்க வேலி மசாலா கூடயோ இல்ல சவுண்டில் கூடவோ நீங்க வந்துட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆடு வந்து நல்லா உங்களுக்கு வந்துட்டு வெயிட் கெயின் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். அண்ட் then பாத்தீங்க அப்படின்னா இந்த துவரை வந்துட்டு இந்த ஸ்டேஜ்ல இங்க காட்டுங்களேன், இந்த ஸ்டேஜ்ல இருக்கும்போது மட்டும்தான் நீங்க வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு இது வந்து இது வரைக்கும் மட்டும்தான் நீங்க வந்துட்டு வெட்டணும். இதுக்கு மேலதான் நீங்க வளர விடக்கூடாது. இதுக்கு மேல வளர விடக்கூடாது. இதோட இங்க காட்டுங்களேன், இந்த தண்டுல ஒரு அடி கரெக்டா ஒரு அடி விட்டுட்டு இதோட நீங்க அறுக்கணும். இதோட அறுத்துட்டு மீதி இருக்கிறத அப்படியே வெட்டணும். ஸோ அப்படியே வெட்டினா அது துளுத்து வரும், ஓகேங்களா? ஸோ இது அதுக்கு மேல இருக்கிற இந்த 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 போர்ஷன்லாம் வந்துட்டு நீங்க வந்து எடுத்துட்டு நீங்க பொடி பண்ணியோ இல்ல துண்டு துண்டா நறுக்கியோ இல்ல நீங்க சாப் கட்டர்ல நீங்க போட்டோ நீங்க வந்துட்டு நீங்க பண்ணலாம், ஓகேங்களா? அண்ட் then பாத்தீங்க அப்படின்னா இதையும் சவுண்டில் அண்ட் then பாத்தீங்கன்னா சோளம் இது எல்லாமே நீங்க வந்துட்டு அடர் தீவனத்துல கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு வெயிட் கெயின் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். அண்ட் then பாத்தீங்கன்னா இப்போ மோஸ்டா பாத்தீங்கன்னா இங்க ஃபுல்லா காட்டுங்களேன், இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பூ இல்லாமே தான் இருக்கும். இப்போ இது எல்லாமே அறுக்கிற ஸ்டேஜ், ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னா இது வந்துட்டு தீவனங்களுக்காக இருக்கும்போது மட்டும்தான் இது அறுக்கிற ஸ்டேஜ், ஓகேங்களா? இப்போ நீங்க இதை பயிர் பண்ண போறீங்கன்னா இது அது அது வேற, ஓகேங்களா? நான் வந்துட்டு இதை எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா ஸோ இது வந்துட்டு ஆடுகளுக்காக டயட் பிளானுக்காக நான் போட்டிருக்கிறது வந்து. அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க போடுறீங்க அப்படின்னா இதை நீங்க வந்துட்டு நீங்க இதை நீங்க போடுறீங்க அப்படின்னா நீங்களும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் நீங்க பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாமே நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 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 20 சென்ட் அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? இது மட்டும் தான். அண்ட் then பார்த்தீங்கன்னா வேற நான் வேலி மசாலோ இல்லை சவுண்டிலோ நான் போட்டிருக்கேன். ஸோ சவுண்டில் வந்துட்டு அங்கே இருக்கு. ஸோ அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு, இன்னொரு வீடியோல நான் காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு நம்ம போட்டிருக்கோம். ஸோ வேர்க்கடலை இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம இந்த மாதிரி ஊடு பயிராக நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கலந்து நீங்கள் ஆடுகளுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆடு க்ரோத் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் கைஸ். இப்போ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்டிகுலர் இடம் வந்து சும்மாவே இருக்கு அப்படின்னா அதில் துவரை போட்டு விடுங்க. துவரை போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து அதுல இருந்து ரிசல்ட் கிடைக்கும், ஓகேங்களா? துவரை போட்டு விடுங்க. வேற எதனா கூட நீங்கள் வேலி மசாலா அந்த மாதிரி கூட நீங்கள் அகத்தி அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ நான் அடுத்தது வந்து அகத்தியும் நான் உங்களுக்கு சொல்றேன், அகத்தியும் நம்ம போடணும். ஸோ பிளான் இருக்கு, ஸோ அது பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் காய்ஸ். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்க ரொம்ப thanks. And then பார்த்தீங்கன்னா மறக்காம உங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நம்மளுடைய சேனலில் பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இந்த மாதிரி தகவல்கள் வந்து ஏகப்பட்ட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே இன்ஸ்டாகிராமோட ஐடி கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிட்டு அங்கே நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ஆக்சஸ் கொடுத்துருவேன், ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா டெலிகிராம் லிங்கோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், சேனலோட லிங்க். அது வந்துட்டு ஒர்க் ஆகலை அப்படின்னா டெலிகிராமில் போயிட்டு மேலே சர்ச் பார்ல psfarmers type பண்ணீங்கன்னா டெலிகிராமோட லிங்க் வரும், நம்மளோட சேனலோட லோகோ போட்டு அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் guys. Thank you, thank you so much. Bye bye. அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye G. So guys, இதுதான் அந்த துவரையோட ஃபுல் வியூ. இப்போ வந்துட்டு இந்த துவரை வந்துட்டு நாங்கள் அங்கே வரைக்கும் போட்டிருக்கோம், ஓகேங்களா? ஸோ அந்த இது வரைக்கும் போட்டிருக்கோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 25 சென்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ தூரம் நம்ம துவரை போட்டிருக்கிறதுக்கான ரீசன் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இதில் ஒர்த் இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் துவரை மேக்ஸிமம் உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு இடம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் போடலாம், ஓகேங்களா? ஸோ அதனால வந்துட்டு துவரை மேக்ஸிமம் இருந்த வரைக்கும் கொஞ்சம் போடுங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும், ஓகேங்களா? இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நீங்கள் கட் பண்ண ஆரம்பிச்சிடணும். மேக்ஸிமம் கொஞ்சம் பூ வரலாம், ஆனால் காய வச்சு வைக்கிற அளவுக்குலாம் உங்களுக்கு வரக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த தண்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த தண்டுமே இங்க பாருங்க, இப்போ இந்த தண்டு இருக்கு பாருங்க, இந்த தண்டுமே நம்ம கட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம கட் பண்ணி கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான இதுக்கு நீங்க வர அளவுக்கு, பக்குவத்துக்கு வர அளவுக்கு தான் நீங்க வளர்த்தா போதும். ஏன்னா இந்த தண்டுல தான் இருக்கு நான் சொன்ன அந்த எல்லா விட்டமின்ஸுமே, ஓகேங்களா? ஸோ இலையில கூட அவ்வளோ இல்லை. ஸோ இந்த தண்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால இந்த தண்டு அதுக்காக தான் நான் சொன்னேன், இதுல இருந்து இவ்வளோ அளவு மட்டும் நீங்க வந்துட்டு கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா மீதி இருக்கிறது துளுக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால வந்துட்டு மேக்ஸிமம் இது ரொம்ப முத்த விடக்கூடாது, அதுதான் கான்செப்ட், ஓகேங்களா? ஸோ அதனால வந்துட்டு பார்த்து கரெக்டாக நீங்க பக்குவமா நீங்க வளங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடம்பா இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, இந்த மாதிரி கேப் இருக்கணும், ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு செடிக்கும் கேப் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அப்பதான் வந்துட்டு இந்த மாதிரியான கேப் இருந்தாதான் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது நல்ல காத்தோட்டமா நல்லா அதிகமான கிளைகள் இதுல வரும், ஓகேங்களா? இல்லை அப்படின்னா கிளைகள் வராது. ஸோ அதை நீங்க பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த அளவுக்குலாம் வந்துட்டு இருக்கக்கூடாது, ஓகேங்களா? இந்த அளவுக்கு பெருசுலாம் வந்துட்டு ரேர் கேஸ் தான். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் ஆடு கடிக்க முடியாது. ஸோ சாப் கட்டரில் தான் இதை நீங்கள் போட முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால வந்துட்டு ரொம்பவும் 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 முத்த விடக்கூடாது, ரொம்பவும் பிஞ்சாகவும் இருக்காம உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்க மாதிரி நீங்கள் பார்த்து கரெக்டாக நீங்கள் அதை வளர்த்து நீங்கள் பக்குவமாக கொண்டு வரது தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெருசு. இந்த மாதிரிலாம் நீங்கள் வளர்க்க விடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க.